கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேஸ்ட்ரோ அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
ஒரு வாரமாவே வந்து பைசன் வந்து சர்ச்சையாகி கொண்டிருக்குது. முக்கியமா பார்த்தோம்னா தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அந்த சாதிய பிரச்சனையை மையப்படுத்தி எடுத்த அந்த பைசன் படத்தை ஒரு புறம் வந்து பாராட்டக்கூடியவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் இருந்தாலும் எதிர்க்கக்கூடிய சக்திகள் வந்து தற்போது வந்து வந்திருக்காங்க. குறிப்பா பார்த்தோம்னா சத்திரிய சான்றோர் படை என்று சொல்லக்கூடிய அந்த hari nadar அவர்கள் கூட இதை மிக தீவிரமா வந்து எதிர்த்துக்கு இருக்காங்க. பைசன் படத்துல வந்து hari nadar போன்றவங்க வந்து எதிர்க்கக்கூடிய வகையில் ஏதாவது காட்சி இருக்கிறதா? பைசன் படத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் பைசன் படம் வந்து வெளியான உடனே போய் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் டேவே நான் போய் பார்த்துட்டேன். மிகச் சிறப்பான ஒரு திரைப்படம். எப்படி சொல்றதுன்னா, கர்ணன், மாமன்னன், பரியேறும் பெருமாள், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வாழை, பைசன், இது ஐந்துமே வந்து தமிழ் சமூகத்துக்கு தேவையான திரைப்படம்.
ஓகே. ம். ஓகே.
ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஏழை, எளிய, நலிந்த, விளிம்பு நிலை சாமானிய மக்களுக்கான படம் இது. அம்பேத்கர், பெரியாரிய, மார்க்சிய கருத்திலே தூக்கி பிடிக்கக்கூடிய படம்.
ஓகே.
அப்ப இந்த மாதிரி படம்னாலே தமிழ்நாட்டுல இருக்கவே எதுக்குதான் செய்வான்.
ஓகே.
ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து ஆண்ட பரம்பரை, நான் ஜாதி, நான் எங்க ஜாதி ஆண்ட பரம்பரை, நான் யார் தெரியுமா, சத்திரியன், வீர பரம்பரை, சூர பரம்பரை, மன்னர் பரம்பரை, அந்த பரம்பரைன்னு சொல்லிட்டு ஒரு பெருவாரியான சாதி வரி கும்பல் இருக்குது தமிழ்நாட்டுல.
ஓகே. ம். ம். ம்.
அவன் ஃபுல்லா பாத்தீங்கன்னா மதவெறி கும்பல் தமிழ்நாட்டுல இருக்குது.
ஓகே.
இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா RSS பாஜகவுடைய கைக்கூலி.
ம்.
எவன் தன்னை சத்திரியன் பெருமை கொள்றானோ, எவன் தன்னை வைசியன் பெருமை கொள்றானோ, எவன் தன்னை ஆண்ட பரம்பரை, மன்னர் பரம்பரை, வீர பரம்பரை, வகையரா கிகையரான்னு பெருமை பேசுறானோ, அவன் எல்லாருமே பார்ப்பனனை பொறுத்தவரை, பிராமணனை பொறுத்தவரை சூத்திரன் தான்.
ம்.
97% சூத்திரன் தான் தமிழ்நாட்டு.
ஓகே. ம்.
இதை தயவு செய்து வந்து தமிழக இளைஞர்கள், மாணவர்கள், தமிழக மக்கள் புரிந்து கொள்ளணும்.
ம். ஓகே.
அப்ப இவர்கள் ஏன் எதுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு RSS BJP agenda தான், பார்ப்பனி அஜெண்டான்றதுதான் என்னுடைய கருத்து.
ம்.
ஏன்னு கேளுங்களேன், பைசன் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா உலகம் முழுக்க தமிழக மக்கள்கிட்ட ஒரு பெரும் வரவேற்பு.
ம்.
ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ள மக்கள், ஒரு அம்பேத்கரை, பெரியாரிய, மார்க்சிய கருத்தில உள்வாங்கியவர்கள், ஒரு முற்போக்கு சிந்தனையாளர்கள், ஒரு படித்தவர்கள் பைசன் படத்தை வரவேற்பாங்க.
ம். ம். ம்.
mari selvaraj அவர்களும் துருவ் விக்ரம் அவர்களும் அந்த திரைப்பட குழு இருக்கு பாத்தீங்களா, ப ரஞ்சித் அவர்கள் எல்லாருமே சிறப்பான வேலையை செஞ்சிருக்காங்க அந்த படத்துல.
okay.
அந்த படம் தான் தமிழ் சமூகத்துக்கு தேவையான படம். இதை தயவுசெய்து வந்து இந்த காணொலி மூலியமா நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
ஓகே.
தயவுசெய்து பார்க்காத மக்கள், இளைஞர்கள், மாணவர்கள் பைசன் படத்தை தயவுசெய்து போய் பாருங்க. என்னுடைய கோரிக்கை.
ம். ம்.
ஏன்னா அவ்வளவு அழகா அந்த படத்துல என்னங்க அவர் பொய் சொல்லிட்டாரு, நீங்க சொல்லுங்க, என்ன பொய்யா காமிச்சிருக்காரு?
ம்.
உண்மையை தான் அவர் அப்படியே காமிச்சிருக்காரு.
ம்.
உண்மைகளிலே பல புனை சுருட்டுக்கள், புனையப்பட்ட கதைகள் இருந்தது தமிழ் சமூகத்துல. அதை வந்து உடைச்சு இன்னைக்கு உண்மையை வெளிப்படுத்தி இருக்கிறார். அது அழகான ரெண்டு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கோங்க.
ஓகே. ம்.
ஜாதியை வந்து என் மீது ஒடுக்குமுறை, அடக்குமுறை என் மீது வந்து கட்டவிழ்த்து விடப்படுது, ஆதிக்க சாதிகளால கட்டவிழ்த்து விடப்படுது. அப்ப mari selvaraj வந்து அந்த இடத்துல ஒடுக்கப்பட்ட, ஒரு நசுக்கப்பட்ட, மிகவும் ஒரு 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 கீழ்நிலையிலிருந்து அவர் வந்து உயர்ந்து வர்றார்.
ம்.
தன்னோட முயற்சியால, கடின உழைப்பால, திறமையால அவர் வர்றார்.
ம்.
அவரோட வழியை அவர் கடத்தாம அவர் யார் கடத்துவார் நீங்க சொல்லுங்க.
ஓகே.
இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க முதல்ல.
ம்.
நீங்க அவரோட வழியை அவர் கடத்துகிறார். அவரோட திரைப்படங்கள் 5 படங்கள் மூலியமா கடத்திருக்காரு, அவரோட வழியை கடத்திருக்காரு.
இல்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதியை தான் தூக்கி பிடிக்கிறான்னு சொல்றாங்களே.
இதுல என்ன தப்பு இருக்கு?
அவர் ஜாதியை தூக்கி பிடிக்கலைங்க. அந்த படம் எல்லாருக்குமான படங்க. அது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான படம் மட்டும் கிடையாது. அம்பேத்கர்னா ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் அம்பேத்கர் தலைவரா?
ஓகே.
பிற்படுத்தப்பட்டவர்கள், இந்திய மக்கள், மனிதாபிமானம் உள்ளவர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், பெரியாரிஸ்ட், அம்பேத்கரைட்டு, மார்க்சிஸ்ட் எல்லாருக்குமானவர்கள். அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ்ன்றவங்க எல்லாருக்குமான தலைவர்கள். அதனால வந்து அந்த படம் வந்து ஜாதி படம் கிடையாது.
ஓகே.
தயவுசெய்து mari selvaraj படம், பா ரஞ்சித் படத்தை ஜாதி படம் சொல்லாதீங்க தயவுசெய்து. அது வந்து மக்களுக்கான படம், தமிழ் சமூகத்துக்கான படம், இளைஞர்கள் மாணவர்களுக்கான படம்ன்றத தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க.
ம். ம்.
இப்ப நாங்கெல்லாம் பெரியாரி அம்பேத்கர் மார்க்சிய கருத்தியல் உள்வாங்கினதால நாங்க பைசன் ஆதரிப்போம், படித்தவர்கள் பைசன் ஆதரிப்போம், என்னை போன்றவர்கள் பல தோழர்கள் பைசன் ஆதரிப்போம்.
ஓகே. ம். ஓகே.
இப்ப ஹரிநாடாருக்கு இப்ப என்ன பிரச்சனை நான் கேட்கிறேன், என்ன பிரச்சனை ஹரிநாடாருக்கு?
ம்.
நீங்க நல்லா பாருங்க, ஜாதி வெறி பிடிச்சவன், ஜாதியை தூக்கி பிடிக்கிறவன், ஜாதியை வச்சு பொழப்பு நடத்துறவன், ஜாதியை வச்சு சங்கம் நடத்துறவன், ஜாதியை வச்சு ஜாதி வெறி இளைஞர்கள் மத்தியில மாணவர்கள் மத்தியில தூண்டி விடுறவன் தான் பைசன் எதிர்ப்பான்.
ம். ம். ம்.
உண்மையான படித்தவன், சமூகத்துல சமத்துவம் வர வேண்டும், சமதர்ம சமத்துவ சமுதாயமாக தமிழ்நாடு வர வேண்டும் என்று நினைப்பவன் பைசனை கண்டிப்பா ஆதரிப்பார்.
ம்.
எந்த தவறுமே அந்த காட்சியில கிடையாது. பசுபதி பாண்டியன் அவர்களை சரியான முறையில அவர் காமிச்சிருக்காரு. பசுபதி பாண்டியன் அவர்கள் எதுக்கு அருவாள் எடுத்தாரு?
ம்.
எதுக்கு வந்து அந்த இடத்துக்கு அந்த மாதிரி ஒரு சூழல் தள்ள போறாரு வாழ்க்கையில?
ம்.
அவர் ஒடுக்கப்பட்டார், நசுக்கப்பட்டார். தான் எல்லாருமே நம்ம சமம் தான் சொல்லிதான் அவர் கத்தி எடுத்தாரு. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. பசுபதி பாண்டியன் வரலாறு வந்து நீங்க பழனி பாபாவோட கனெக்ட் பண்ணி பாருங்க. பசுபதி பாண்டியனோட தலைவர்கள் எல்லாருமே அம்பேத்கர், பழனி பாபா, இந்த மாதிரி தலைவர் தான் அவர் அந்த காலத்தை நேசிச்சு அவர்கள் வழியில் தான் பயணமானார் பசுபதி பாண்டியன். அதனால வந்து பசுபதி பாண்டியனை யார் அடக்கியது, யார் ஒடுக்கியது? தலித் அப்படின்னு பேசுறோம், ஒடுக்கப்பட்டவர்கள் பேசுறோம், பிற்படுத்தப்பட்டவர்கள் பேசுறோம், நம்ம எல்லாருமே பேக்வர்ட் கிளாஸ், ஷெட்யூல் காஸ்ட் பேசுறோம்.
ம்.
அது யாரு பிற்படுத்தப்பட்ட, யாரால பிற்படுத்தப்பட்டார்கள், யாரால ஒடுக்கப்பட்டார்கள், யாரால அடக்கப்பட்டார்கள், யாரால வஞ்சிக்கப்பட்டார்கள்? அப்படி பாருங்க நீங்க.
ஓகே.
அப்ப ஆண்ட சாதியா இருந்தாலும் நீ பிற்படுத்தப்பட்டவன் தான், வீர பரம்பரை மன்னர் பரம்பரைனாலும் பிற்படுத்தப்பட்டவன் தான்.
ம்.
அதான் mari selvaraj அழகா ஒரு வார்த்தை சொன்னாரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. என்ன தெரியுமா?
ம். ம்.
ஊர்ல வந்து சோத்துக்கு வழி இல்லாம இருக்கான், ஊர்ல சோத்துக்கே வழி இல்லாம இருக்கான்.
ம்.
ஆனா அவன் கூட ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி ஒடுக்கப்பட்ட மக்களை நசுக்கிறான், எங்களை அடக்குறான் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அழகான வார்த்தை. நான் நிறைய பார்த்துட்டேன் தமிழ்நாடு முழுக்க, வட தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு முழுக்க சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவன் படிக்க மாட்டேன், வேலைக்கு போக மாட்டேன், சம்பாதிக்க மாட்டேன், ஆனா ஜாதி பெருமை பேசிக்கிட்டு ஒடுக்கப்பட்ட மக்களை ஒடுக்குவான், அடக்குவான்.
ஓகே. ம். ம். ம்.
அப்ப இதுல மாரி செல்வராஜோட கருத்தியல், கதை, அவருடைய அந்த செயல், அந்த படத்தின் மூலியமா அவர் தந்த அந்த செய்தி என்பது தமிழ் சமூகத்துக்கு தேவையானது.
ம். ம். ஓகே.
ஹரிநாடார் கொதிக்கிறது வந்து என்னை பொறுத்தவரை தேவையில்லாத, என்னை பொறுத்தவரை.
ம்.
ஏன்னா இவர்கள் எல்லாருமே நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, இளைஞர்கள் மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, பைசன் படம் நமக்கான படம், அது நமக்கு நல்ல பாதையை கொடுக்குது.
ம். ம்.
mari selvaraj வந்து உங்க கையில சரக்கு கொடுக்கல, அருவாளை கொடுக்கல, உங்க கையில வந்து வன்முறை தூண்டி விடல அவரு.
ஓகே. ம். ம்.
ஏன்னா திருமாவளவன் தோழரும் அப்படித்தான், யாருமே வந்து உங்களை வந்து சரக்கு கொடுக்கல, அருவாளை கொடுத்து வன்முறை செய்யடா, சண்டை செய்யடான்னு சொல்லல, புத்தகத்தை கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
மாரி செல்வராஜோட 5 படமும் புத்தகம் தான்.
ம்.
திருமாவளவன் அவர்களோட உரைகள் எடுத்து பாருங்க, யூடியூப்ல பாருங்க தயவு செய்து இளைஞர்கள் மாணவர்கள், அது அனைத்துமே புத்தகம், அது வந்து பேச்சு கிடையாது, புத்தகம், அரசியல் கிடையாது.
ம். ம்.
அதனால தயவு செய்து வந்து பைசன் படத்தை எதிர்ப்பவர்கள் தமிழ் சமூக விரோதி தான் நான் சொல்லுவேன். தமிழ் சமூகம் நல்லா இருக்கிறத விரும்பல, சமத்துவமா இருக்கிறத விரும்பாத பைசன் படத்தை எதிர்ப்பேன்.
ம்.
நல்லா பார்த்துட்டேன் நான். ஆண்ட பரம்பரை, சங்கம் நடத்துறவன், ஜாதி கட்சி நடத்துறவன், ஜாதி வெறியை தூண்டுறவன், மத வெறியை தூண்டுறவன், RSS பாஜக பிஜேபி சங் பரிவார் பார்ப்பனிய கும்பல்கிட்ட பணம் வாங்குறவன் தான் உட்காந்து பைசன் படத்தை எதிர்த்துக்கிட்டு இருக்கான்.
ம். ஓகே.
நல்ல சமூகம் நல்லா இருக்கணும், அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சிய கருத்தில் உள்வாங்கியவர்கள், படித்தவர்கள் பைசனை எதிர்க்க மாட்டாங்க. இதுதான் என்னுடைய கருத்து.
ம். இல்ல, மாரி செல்வராஜுக்கு மாத்து சிந்தனை எத்தனையோ இருக்கு. இருந்தாலும் இது போன்ற படங்கள் எடுக்கிறது வந்து சரியா இருக்குமான்னு கேக்குறாங்க. மீண்டும் மீண்டும் அந்த தென் மாவட்டத்துல பழைய பிரச்சனையை கிளற வேணாம்னு சொல்றது சரியா தானே இருக்கும்.
இல்ல நான் கேட்கிறேன், இதே கேள்வி நீங்க மணிரத்னத்தை கேட்பீங்களா? மணிரத்னத்தை போய் கேட்பீங்களா? சங்கர்ட்ட போய் கேட்பீங்களா? சொல்லுங்க. நீங்க சங்கர்ட்ட கேட்பீங்களா? முருகதாஸ்ட்ட கேட்பீங்களா? சொல்லுங்க. நீங்க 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 யோசிச்சு பாருங்க. நீங்க மாரி செல்வராஜ் அவர்கிட்ட மட்டும் போய் இப்படி எகிர்றீங்களா? எல்லாருமே இன்டர்வியூல போய் கேக்குறீங்களா? ஏன்னா நீங்க இப்படியே படம் எடுக்கிறீங்க, ஜாதிய வன்மத்தை அப்படியே கொதி நிலையில வச்சிருக்கீங்க. எப்படி நீங்க அப்படி சொல்லலாம்? எப்படி அப்படி சொல்லலாம்? அவர் கடத்தக்கூடிய வழி என்பது அனைத்து சமூகமும் இங்க வழிபட்டிருக்கு. இதே நாடார் சமூகமா இருக்கட்டும், முக்குலத்தோர் சமூகமா இருக்கட்டும், இந்த தமிழ்நாட்டில் கூடிய எல்லா பிற்படுத்தப்பட்ட சமூகம் ஒடுக்கப்பட்டிருக்கு, வஞ்சிக்கப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
பார்ப்பனியத்தால், மனு தர்மத்தால், சனாதன தர்மத்தால், RSS all, பாஜகவால் இன்றும் கல்வி மறுக்கப்படுது, வேலை வாய்ப்பு மறுக்கப்படுது, பொருளாதாரம் மறுக்கப்படுது, இன்றும் மறுக்கப்படுது. 2025ல ஏஐ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த காலத்துலயும் மறுக்கப்படுது. யாரால மறுக்கப்படுது? பார்ப்பனியத்தால. BJP, RSS, Narendra Modi, Amit Shah, இந்த சங்கி கும்பல், நாக்பூர் கும்பலால மறுக்கப்படுது. அதை பத்தி ஏன் பேச மாட்டீங்க?
ம்.
மாரி செல்வராஜ் தான் சொல்றாருல, எங்க அப்பா பட்ட வழி, என் தாத்தா பட்ட வழி, என்னுடைய மூதாதையர்கள் இந்த சமூகம் பட்ட வழியை நான் வெளிப்படுத்துறேன்றேன். நானு மாரி செல்வராஜ் படம் தான் சமூகத்துக்கு தேவை. புரியுது உங்களுக்கு?
ம்.
இன்னைக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் பத்தி பேசுறீங்க, இந்த கேள்வி போய் லோகேஷ் கனகராஜ் நீங்க ஏன் கேட்க மாட்டீங்க? இந்த கேள்வியை லோகேஷ் கனகராஜ் ஒரு கமர்ஷியல் மணி மைண்டட் ஒரு என்டர்டைன்மெண்டா பாக்குறாரு சினிமாவை. இவர் வந்து சினிமாவை ஒரு புத்தகமா பாக்குறாரு, சமூகமா பாக்குறாரு, சமூகவியலா பாக்குறாரு, ஒரு நல்ல செய்தியை தரணும்னு பாக்குறாரு.
ஓகே.
அம்பேத்கரை, பெரியாரை, மார்க்சிய கருத்தியலை இளைஞர்கள்ட்ட, மாணவர்கள்ட்ட, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு வேலை பார்க்கிறாரு மாரி செல்வராஜ். அதனால மாரி செல்வராஜ் படைப்பு என்பது புத்தகம், அது வந்து என்டர்டைன்மெண்ட் கிடையாது. அது என்டர்டைன்மெண்ட் இருக்கும், ஆனா அது ஒரு புத்தகம், வாழ்க்கைக்கு தேவையானது.
ம். ம்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, mari selvaraj 5 படமே ஒரு வரலாறு என்னை பொறுத்தவரை. அது வந்து படம் கிடையாது, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. mari selvaraj படத்துக்கு போறவே அறிவு இருந்தா தான் போக முடியும், அந்த படத்துக்கே முதல்ல போக முடியும்.
ஓகே.
நீங்க பைசன் படம் போகணும், தியேட்டருக்கு போகணும்னாலே முதல்ல நீங்க அறிவாளியா இருந்தா தான் போக முடியும், இல்லைன்னா நீங்க போக முடியாது.
ஓகே.
அப்ப இந்த சாதியவாதிகள் மாரி செல்வராஜ் ஏன் இப்ப ஒண்ணு நல்லா புரிஞ்சு இன்டர்வியூ கேட்கறாங்க.
ம்.
மாரி செல்வராஜ் நேத்து வந்து எனக்கு ரொம்ப வேதனையா இருந்தது.
ம்.
அவர் கத்தி கோவப்பட்டாரு, எல்லாரும் இருந்தா, டீமே இருந்தது, துருவ விக்ரம்ல இருந்து எல்லாருமே கூட இருந்தாங்க.
ம்.
அவர் அவ்வளவு டென்ஷன் ஏன் ஆகுறீங்க நீங்க?
ம்.
ஏன் நீங்க அவர்கிட்ட மட்டும் ஏன் அந்த மாதிரி கேள்வி கேட்கறீங்க? லோகேஷ் கனகராஜ் அந்த மாதிரி கேட்கலாம் நீங்க? எத்தனை டேரக்டர் இருக்கிறாங்க தமிழ் சினிமால, ஏன் அவங்க மட்டும் கேட்க மாட்டீங்க?
ம்.
பாரஞ்சித்தையும் மாரி செல்வராஜ் மட்டும் ஏன் நீங்க டார்கெட் பண்ணி அந்த மாதிரி கேள்வி கேட்கறீங்க? அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இவர்களுக்கு எல்லாம் எரிச்சலா இருக்கு இவர்களுக்கு.
ஏன் அந்த கேள்வி கேட்கறாங்க அவங்ககிட்ட மட்டும்?
ஏன்னா வந்து பிரஸ்ஸுக்குள்ளேயும் ஜாதி வெறி இருக்கான், அரசியல்லையும் ஜாதி வெறி இருக்கான், சினிமா துறையிலையும் ஜாதி வெறி இருக்கான். இவன் எவனுக்குமே பிடிக்க மாட்டேங்குது இந்த மாதிரி படங்கள். அம்பேத்கர் தூக்கி பிடிக்கிறது, ஒடுக்கப்பட்ட மக்களோட வழிகளை வெளிப்படுத்துறது இவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதுதான் பிரச்சனை. இப்ப திருமாவளவன் தோழர் மேலே வந்து ஒரு RSS பாஜக கார வழக்கறிஞர் போய் என்ன பண்றான் ஹைகோர்ட் வாசல்ல?
ம்.
இது எல்லாமே இவர்கள் அம்பலப்படுத்துகிறார்கள், சனாதனத்தை அம்பலப்படுத்துகிறார்கள், பார்ப்பனியத்தை அம்பலப்படுத்துகிறார்கள், ஜாதி வெறி கும்பலை அம்பலப்படுத்துகிறார்கள், மதவெறி கும்பலை அம்பலப்படுத்துகிறார்கள். யாரு? தோழர் திருமாவளவனா இருக்கலாம், தோழர் மாரி செல்வராஜா இருக்கலாம். அவர் வந்து திரைத்துறையில பண்றாரு, இவர் அரசியல் களத்துல பண்றாரு. அப்ப இவர்களை டார்கெட் செஞ்சுதான் வேலை பார்க்கணும்.
ம்.
ஒண்ணும் இல்ல. கந்தன் மலைன்னு ஒரு விளங்காத ஒரு ஆடியோ, விளங்காத ஒரு ட்ரெய்லர் போட்டாங்க. இந்த எச் ராஜான்னு ஒருத்தர் இருக்கிறாப்ல பாஜகல. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
ம்.
ம்.
அடங்கமுறை அத்துமீற அந்த கும்பலா நீங்க அப்படின்னு ஒரு கலாய்க்கிற மாதிரி ஒரு வீடியோ வைக்கிறாங்க. அப்ப நீங்க பாருங்க, அவன் படம் எடுக்கிறப்ப கூட அவன் யாரை யோசிக்கிறான்?
ம்.
திருமாவளவன் தோழர் திருமாவளவனை எதிர்க்க வேண்டும், அவருடைய அரசியலை எதிர்க்க வேண்டும் தான் படம் எடுக்கிறான். அப்படி நல்லா புரிஞ்சுக்கோங்க நீங்க, மாரி செல்வராஜா இருக்கலாம், தோழர் திருமாவளவனா இருக்கலாம், இவங்க எவனுக்குமே வந்து சமத்துவ சமதர்ம சமுதாயத்தை படைப்பதற்கு யார் எந்த முயற்சி செஞ்சாலும் அதை விடக்கூடாது. நம்ம அவங்கள டார்கெட் பண்ணி நம்ம வேலை பார்க்கணுன்றதான் முயற்சி. அதனால இதுல இருந்து நான் என்ன சொல்றேன்னா, இவங்க எய்மே வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் பெரியார் மார்க்ஸ்னாலே எனக்கு பிடிக்காது.
ஓகே.
இந்த ஜாதி வெறி மதவெறி கும்பல், இந்த ஜாதி கட்சி நடத்துறவன், ஜாதி சங்கம் நடத்துறவனுக்கு இந்த மூணு தலைவர்களை பத்தி பேசினாலே பிடிக்காது.
ம்.
இப்ப பட்டியல் சமூகம், பிற்படுத்தப்பட்ட சமூகம் எல்லாருமே நம்ம ஒற்றுமையா இருக்கிறதே இவங்களுக்கு பிடிக்காது.
ஓகே.
அதுதான் பெரிய பிரச்சனை தமிழ் சமூகத்துல.
ம்.
அதுதான் பெரிய பிரச்சனையே. இன்னைக்கு திமுக ஆட்சி, இந்தியா கூட்டணி ஆட்சி, முதலமைச்சர் மு.க.
ம்.
ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எல்லாருமே வந்து பைசனை வரவேற்கிறாங்க. நீங்க பாத்திருப்பீங்க, உதயநிதி அண்ணன் வந்து அவருடைய அபிஷியல் ட்விட்டர் பேஸ்புக்ல போட்டார், பைசன் படத்தை பாராட்டி போட்டிருக்காரு. அப்ப ஏன் போடுறாருன்னா, அந்த படம் வந்து ஒரு அரசு படங்க, அது தமிழக அரசு படம் மாதிரிங்க அது.
ம். ம்.
நீ போடுற பைசனு அதை நீங்க வந்து திரைத்துறை படமா பாக்காதீங்க.
ம்.
ஒரு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இதை வரவேற்கிறாங்கன்னா அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த படத்துடைய கருத்தியல் அம்பேத்கர் தூக்கி பிடிக்குது, பெரியாரை தூக்கி பிடிக்குது, கார்ல் மார்க்ஸை தூக்கி பிடிக்குது. அப்ப இவங்களுக்கெல்லாம் எரியும். ஹரிநாடார் வீடியோ எல்லாம் பாக்குறப்ப எனக்கு அவ்வளவு வருத்தம்.
ம்.
நீ வந்து எப்படி பாருங்க, நீங்க வந்து இப்ப இன்னும் நம்ம எப்படிப்பட்ட சமுதாயத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
விருப்பப்பட்ட ஒரு காதல் திருமணம் பண்ண முடியாது, விருப்பப்பட்ட ஒரு பெண்ணை மணம் முடிக்க முடியாது, விருப்பப்பட்ட கல்வியை படிக்க முடியல, என்ன விருப்பப்பட்ட ஒரு வேலைக்கு போக முடியல, பொருளாதாரத்தை தடை பண்றான், வேலை வாய்ப்பை தடை பண்றான், கல்வியை தடை பண்றான், லவ் மேரேஜ் பண்ண முடியாது, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணா அதுல 1000 பிரச்சனை இருக்கு.
ஓகே. ஓகே. ம்.
அப்ப எப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க?
ஓகே.
இப்ப ஹரிநாடார்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ம்.
நீங்க அஜித் மேட்டருக்கு அவருக்கு என்ன பேசினாரு நீங்க பாத்தீங்க.
ம்.
இப்ப நம்ம இவரு நம்ம தூத்துக்குடியில இதானார்ல தம்பி கவின் மேட்டர்ல என்ன பேசினார் ஹரிநாடார்?
ஓகே.
நான் என்ன கேக்குறேன்னா, உன் சமூகத்துக்குள்ள நீ காதல் பண்ண வேண்டியதான்னு பேசுறாரு.
ம்.
அது எப்படி காதல் வந்து ஜாதி மதம் இனம் மொழியெல்லாம் பார்த்தா வருமா? அப்படிப்பட்ட ஜாதிய வன்ம கருத்தியலை பதிவு செய்யக்கூடியவர் தான் ஹரிநாடார். அவங்க பேச்ச நம்ம தவிர்த்துறது நல்லது நமக்கு. நம்ம வந்து அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ், சமதர்ம சமத்துவ சமுதாயம் போயிட்டு இருக்கோம்.
ம்.
இவர்கள் பேச்சை தயவு செய்து தவிர்க்க வேண்டும் அப்படின்றத என்னுடைய கருத்து.
ம்.
இது வந்து ஹரிநாடார் மட்டும் கிடையாது, எல்லா சாதியிலையும் கிளம்பிட்டாங்க. பைசன் படத்துக்கு எதிராக அவ்வளவு வன்மமான கருத்து ட்விட்டர், பேஸ்புக், வாட்ஸ்அப்ல கண்டிக்கப்பட வேண்டியது ரொம்ப வேதனையா இருக்கு நமக்கு.
ம்.
ஒரு நல்ல திரைப்படம் வந்து இவங்க என்னன்னா டியூடுக்கு போறாங்க, கண்ட கண்ட படத்துக்கு எல்லாம் போறாங்க, டீசலுக்கு போறான், எல்லா என்னமோ படத்துக்கு போறான்.
ம். <laughs>
அதுல ஏதோ மெசேஜ் இருக்கு, அது நமக்கு தேவையில்லை, நமக்கு அது விருப்பம் இல்லை.
ம். ம்.
ஆனா அதெல்லாம் வந்து நீங்க தூக்கி பிடிக்கிறாங்க எல்லா படத்தையும். கூலி படமா இருக்கலாம், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்த எல்லா படத்தையும் தூக்கி பிடிக்கிறாங்க. ஆனா பைசன்னா மட்டும் டென்ஷன் ஆனான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப எங்க அவன் பிரச்சனைன்னா, எல்லாரும் சமம்டான்றப்ப அவன் பிரச்சனை ஆறான்.
ஆ.
இவன் அந்த சூத்திரன் ஃபுல்லா டென்ஷன் ஆறான்.
ம்.
ஆனா வந்து மத்த எல்லா படத்தையும் வரவேற்கலாம்.
ம்.
இந்த தக் லைஃப கூட போய் பாக்குறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு தடவைக்கு மேல பார்க்கவே முடியாது உங்களால.
ம்.
நான் அதுவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப மோசமா இருந்தது, தேட்டருக்குள்ளே உட்கார முடியல ஆஃப் இன்டர்வலுக்கு மேல.
ம்.
அப்ப நீங்க பைசன் வந்து ஃபுல் படமும் அவ்வளவு ஆக்டிவா வச்சிருந்தது நம்மள.
ஆமா.
இன்னைக்கு வந்து அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க.
ம்.
யோசிச்சு பாருங்க, திரைப்படக்கூடிய எவ்வளவு ஹார்ட் ஒர்க். mari selvaraj நேற்று அழகா அவர் வந்து பதிவு பண்ணாரு.
ம்.
ப்ரொடியூசர் நாங்க கன்வின்ஸ் பண்ணோம், டீமை கன்வின்ஸ் பண்ணோம், நடிகர்களை கன்வின்ஸ் பண்ணோம்.
ம்.
இந்த மாதிரி ஒரு கதை எடுக்கணும்னா பல பேரை நாங்க கன்வின்ஸ் பண்ணி அப்புறம் நாங்க ஒர்க் பண்ணி இந்த படத்தை எடுத்து கொண்டு வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப பாருங்க, எல்லா மட்டத்திலையுமே இந்த மாதிரியான கருத்துக்கு, இந்த மாதிரியான கருத்தியலுக்கு, இந்த மாதிரியான கதைகளுக்கு, இந்த மாதிரியான படங்களுக்கு பல ப்ரெஷர் இருக்குது, ஏற்றுக்கொள்ள முடியல யாராலையுமே. அப்ப நீங்க எப்படிப்பட்ட சமூகத்தை வாழ்ந்துட்டு இருக்கீங்க?
ஓகே.
நீங்க யோசிச்சு பாருங்க.
ம்.
நேர்காணல பாக்குறவங்களா யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட சமூகத்தை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ம்.
ஆகையால் தயவு செய்து இந்த படம் என்பது தமிழ் சமூகத்தினுடைய மிகச்சிறந்த ஒரு காவியமா ஒரு படமா நான் பாக்குறேன்.
ஓகே. ம்.
எப்படி பராசக்தி நம்ம பார்த்தோம் 1940ல பராசக்தி எப்படி நம்ம பார்த்தோம், அது மாதிரி இப்போ ஒரு மாடர்ன் ஒரு பராசக்தியா தான் நான் அந்த மாதிரி பைசன் மாதிரி படங்களை நான் பாக்குறேன். இதை வந்து தயவு செய்து தமிழக மக்கள், இளைஞர்கள், மாணவர்கள் போய் திரையரங்குல பார்க்கணும், வரவேற்கணும். ஜாதி மதம் கடந்து நீ போ, தூக்கி போடு, அதெல்லாம் ஒற்றுமை, சமதர்ம சமத்துவம், நம்ம எல்லாருமே சகோதரன் அண்ணன் தம்பின்ற நிலைக்கு வரணும்.
ஓகே.
இதுதான் என்னுடைய கருத்து பைசன் படத்தை பொறுத்தவரை. ஆகையால் வந்து ஜாதி வெறியர்கள் கொட்டமடித்துக் கொண்டுதான் இருப்பார்கள்.
ம்.
அவர்களை கண்டிப்பாக அம்பேத்கரை, பெரியாரிய, மார்க்சிய சிந்தனை வேறறுத்து தூக்கி எறியும். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பைசன் வந்து அனைவரும் பார்க்க வேண்டிய படம்.
Okay sir. ம். Okay sir. Bison குறித்து பல்வேறு கருத்துக்கள் வந்து காரசாரமா வழங்கினீங்க. மிக்க நன்றி.
நன்றி தோழர், நன்றி நன்றி.